நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் இறுதி நாள் இன்றாகும். இதன்படி ஜனாதிபதி இன்றைய தினம் சீனாவின் முன்னணி உற்பத்தி தொழிற்சாலைகளுக்கு செல்ல உள்ளார். இதன் ஒரு கட்டமாக வறுமையை ஒழிப்பதற்கு முன்னுதாரணமாக சீன கிராமம் ஒன்றையும் ஜனாதிபதி பார்வையிட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் சிச்சுவான் பிராந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளருடன் இன்றைய தினம் ஜனாதிபதி சந்திப்பை நடத்தவுள்ளார். இதேபோல இலங்கை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சுக்கு சீனாவின் ஸ்னோபேக் கனியவள நிறுவனத்துக்கும் இடையான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று நேற்று கைச்சாத்தானது. இந்த ஒப்பந்தத்துக்கு அமைய ஹம்பாந்தோட்டையில் நாளொன்றுக்கு இரண்டு லட்சம் பீப்பாய்கள் உற்பத்தி திறன் கொண்ட எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஸ்தாபிக்கப்பட உள்ளது. இதற்காக மூன்று தசம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்யப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சுயாதீன தாய்வான் எண்ணக்கருவை தாம் முழுமையாக எதிர்ப்பதாகவும் தேசிய மீள் ஒருங்கிணைப்பை அடைந்து கொள்வதற்காக சீன அரசினால் முன்னெடுக்கப்படும் சகல முயற்சிகளையும் ஆதரிப்பதாகவும் சீனாவுக்கான தனது முதலாவது உத்தியோகபூர்வ அரசுமுறை விஜயத்தின் போது சீன மக்கள் குடியரசிடம் உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு எதிரான எந்தவொரு செயற்பாடுகளுக்கும் இலங்கையை பயன்படுத்துவதற்கு இடமளிக்க போவதில்லை எனவும் தெரிவித்துள்ளார். இதேபோல இலங்கை சீன நிதி நிறுவனங்களுடன் இணைந்து ஒப்புக்கொண்டவாறு கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை விரைவில் செயற்படுத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சீன அரசாங்கம் உத்தரவாதம் அளித்துள்ளது. சீன மக்கள் குடியரசின் தலைவர் ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்புக்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த செவ்வாய்க்கிழமை சீனாவுக்கு நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ அரசுமுறை விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சீன ஜனாதிபதிக்கும் அரச சபை பிரதமர் மற்றும் தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழு தலைவர் ஆகியோருக்கு இடையிலான இருதரப்பு சந்திப்பு இடம்பெற்றது. இதையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே உயர்மட்ட பிரதிநிதிகளுக்கு இடையில் கலந்துரையாடப்பட்ட விடயங்களை உள்ளடக்கி வெளியிடப்பட்டுள்ள இலங்கை சீன கூட்டறிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாவுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து ஏற்பாடு செய்த முதலீட்டு அமர்வில் கலந்து கொண்டு சீனாவின் பல முன்னணி முதலீட்டு நிறுவனங்களுடன் பல விசேட கலந்துரையாடல்களை நடத்தினார். இதன்படி சீன தொலைத்தொடர்பு நிர்மாண நிறுவனம், சீன பெட்ரோகெமிக்கல் கூட்டுத்தாபனம், வரையறுக்கப்பட்ட சீன மெட்டலர்ஜிக்கல் கார்பரேஷன் நிறுவனம், ஹுவாவி, பிஐபிடி ஆட்டோ போன்ற முன்னணி சீன நிறுவனங்களுடன் விசேட கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. இலங்கையில் உள்ள முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து முன்னணி சீன முதலீட்டு நிறுவனங்களுக்கு விளக்கமளித்த ஜனாதிபதி அரசாங்கம் என்ற வகையில் முதலீட்டாளர்களுக்கு அனைத்து வசதிகளையும் வழங்குவதாகவும் தெரிவித்தார்.
மின்சார கட்டணம் திருத்தம் தொடர்பான இறுதி அறிக்கையை இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழு இன்று வெளியிட உள்ளது. அடுத்த ஆறு மாதங்களுக்கு எந்தவித திருத்தமும் இல்லாமல் மின்சார கட்டணங்கள் அப்படியே பராமரிக்கப்பட வேண்டும் என்ற யோசனையை இலங்கை மின்சார சபை சமர்ப்பித்திருந்தது. இருப்பினும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இதுக்கு எதிர்மறையான முன்மொழிவை சமர்ப்பித்தது. அதன்படி அந்த முன்மொழிவுகளை கருத்தில் கொண்டு மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான ஒன்பது மாகாணங்களையும் உள்ளடக்கிய பொதுமக்கள் ஆலோசனைகள் செயல்முறை கடந்த வருடம் டிசம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி ஜனவரி பத்தாம் தேதி முடிவடைந்தது. குறித்த அமர்வுகளின் போது சுமார் நானூறு நபர்கள் முன்மொழிவுகளை சமர்ப்பித்ததாக இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பொதுமக்களால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுகளை பரிசீலித்த போது மின்சார கட்டணத்தை சுமார் இருபது சதவீதம் குறைக்க வேண்டும் என்பது தெரியவந்துள்ளது. அதன்படி இந்த திட்டங்கள் அனைத்தையும் ஆய்வு செய்த பிறகு மின்சார கட்டணங்களில் திருத்தம் செய்யப்பட வேண்டுமா இல்லையா, அல்லது கட்டண திருத்தம் இருந்தால் அது எத்தனை சதவீதமாக இருக்கும், பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை இன்றைய தினம் வெளியிட திட்டமிட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. சுகாதார சேவைக்கு எதிராக முன்வைக்கப்படும் பொய்யான மற்றும் எந்தவித அடிப்படையுமற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அரசு மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் சிஐடியில் முறைப்பாடு அளித்துள்ளார். சுகாதார அமைச்சு மற்றும் சுகாதார அமைச்சின் கீழ் இயங்கும் நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகளை குறிவைத்து ஊடகங்களில் பொய்யான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக சுமத்தப்பட்டு வருவதாக அரச மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் வைத்தியர் மனோஜ் வீரசிங்கா கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்தினம் புதன்கிழமை முறைப்பாடு அளித்துள்ளார். அண்மை காலமாக சுகாதார அமைச்சின் கீழ் இயங்கும் அரச மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் மருத்துவ விநியோக பிரிவு மற்றும் சுகாதார சேவையில் கடமையாற்றி வரும் அதிகாரிகள் உள்ளிட்டோர் ஊடகங்களால் இலக்கு வைக்கப்பட்டுள்ளனர். ஊடகங்கள் வாயிலாக ஒரு சில தரப்பினர் ஆதாரமற்ற மற்றும் பொருத்தமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர் என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு சமர்ப்பித்ததன் பின்னர் கலாநிதி மனுஜ் வீரசிங்கா தெரிவித்தார். கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகின்றனர். ஆகையால் நியாயமான தீர்மானங்களை எடுப்பதற்கு அவற்றை செயல்படுத்துவதற்கும் இது பெரும் இடையூறாக உள்ளது. இலவச சுகாதார சேவையை வீழ்த்தவோ சீர்குலைக்கவோ வேண்டுமென்ற உள்நோக்குடன் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுவதாக சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த விடயம் குறித்து முழுமையான விசாரணையை நடத்துமாறு கோரி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். புத்தளம் கற்பிட்டி பூலாச்சேனை முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் நடைபெறும் மூன்றாம் தவணை பரீட்சைக்கு சென்ற மாணவனொருவன் உடல்நல குறைவு காரணமாக நேற்று பிற்பகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். பூலாச்சேனை முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் ஆறாம் தரத்தில் கல்வி பயிலும் பூலாச்சேனை பகுதியைச் சேர்ந்த மபாபாஸ் முகமது மசாப் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணை பரீட்சைகள் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் பூலாச்சேனை முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் நேற்று நடைபெறவிருந்த செயல்முறை திறன் பரீட்சைக்கு தோற்றுவதற்கு குறித்த மாணவன் பாடசாலைக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஏற்கனவே ஆஸ்துமா எனும் நோயினால் அவதிப்பட்டு வந்த குறித்த மாணவன் நேற்றைய தினம் பாடசாலைக்கு வருகை தந்த பின்னர் திடீரென வீசிங் நோயால் அவதிப்பட்டுள்ளார். இதனையடுத்து குறித்த மாணவன் வீசிங் நோய்க்காக பயன்படுத்தப்படும் இன்ஹீலர் எனும் இயந்திரத்தை பாவித்துள்ள போதிலும் தனக்கு மூச்சு எடுப்பதற்கு சிரமமாக உள்ளதாக அந்த மாணவன் ஆசிரியர் ஒருவரிடம் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து உடனடியாக அங்கிருந்த ஆசிரியர்கள் குறித்த மாணவனை மாம்புரி கிராமிய வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் அந்த மாணவன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் நுரைச்சோலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னாக நேற்றைய தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளார். இச்சம்பவத்துக்கு மன்னார் போலீசார் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கான போக்குவரத்து சேவை நடாத்தும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் சிற்றூர்தி உரிமையாளர்களுடனான கலந்துரையாடலானது அரசாங்க அதிபர் திருமதி மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் நேற்றைய தினம் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் காலை பத்து முப்பது மணிக்கு இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் பாடசாலை மாணவர்களின் போக்குவரத்து சேவைகளில் ஏற்படும் தடங்கல்கள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டு பின்வரும் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. கொழும்பு துறையிலிருந்து யாழ்ப்பாண நகருக்கு வரும் பாடசாலை மாணவர்களுக்கான இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் சிற்றுண்டியின் நேர ஒழுங்குகள் சீர் செய்யப்பட்டது. மருதங்கேணி கட்டைக்காட்டிலிருந்து உடுத்துறைக்கு வரும் பாடசாலை மாணவர்களுக்கான இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து சேவை மற்றும் உசன் கேட்பலி பகுதிகளில் இருந்து சாவகச்சேரி நகருக்கு வரும் பாடசாலை மாணவர்களுக்கான இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து சேவைகள் தொடர்பாக பாடசாலை மாணவர்களின் பாடசாலை நேரத்துக்கு அமைவாக நேர ஒழுங்குகள் சீர் செய்யப்பட்டுள்ளது. அச்சுவேலி ராசபாதை ஊடாக யாழ் நகருக்கு வரும் இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்தில் பாடசாலை மாணவர்களுக்கான இடையூறு ஏற்படாத வகையில் பேருந்து சேவை நடைபெறுவதனை சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்களை கொண்டு உறுதி செய்வது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இக்கலந்துரையாடலில் மாவட்ட உதவி செயலாளர், இலங்கை போக்குவரத்து சபையின் முகாமையாளர் மற்றும் சாலை முகாமையாளர், தனியார் சிற்றூர்தி சங்க தலைவர் மற்றும் உரிமையாளர்கள், சிறுவர் மேம்பாட்டு மாவட்ட இணைப்பாளர் மற்றும் பிரதேச செயலக சிறுவர் மேம்பாட்டு உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பொங்கு தமிழ் நிகழ்வானது இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. இன்றைய தினம் நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் பொங்கு தமிழ் பிரகடன பொது நினைவு தூபியில் அனைத்து மாணவர்களும் உணர்வுடன் ஒன்று திரண்டு இந்த பொங்கு தமிழ் நிகழ்வில் பங்கேற்க உள்ளனர். கடத்தொழில் அமைச்சர் ராசலிங்கம் சந்திரசேகருக்கும் வடக்கு மாகாண கடத்தொழில் சங்கங்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இச்சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனகநாதன் இளங்குமரனும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அதே போன்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த சிறகு வலையில் இருக்கின்ற இவர்கள் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு நேற்றல்ல, நாங்கள் அரசாங்கத்துக்கு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பிருந்தே எங்களோடு உறவாடுகின்ற, எங்களுக்கு உதவி செய்கின்ற அவர்கள் ஆகும். அதே போன்று இந்த குருநகரில் இருக்கின்ற யார் நம்மட உங்களோட தலைவர், இந்த காலம் எந்த எந்த நாளும் நான் அவரோட போய் சண்டை போடுறது இருக்குது. அவங்களோட வீட்டுக்கே போயிட்டு இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் பல தடவை பேசியிருக்கிறோம். அதே போன்று மற்ற எல்லோரும் கூடயும் நான் கடந்த காலத்தில் இப்பெல்லாம் அமைச்சரான பிறகல்ல, அமைச்சர் ஆவதற்கு முன்பிருந்தே நான் இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக, மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக மிக நீண்ட உரையாடலை மேற்கொண்டேன். ஒன்று. அதே போன்று இந்த குருநகர், பாசையூர் போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் நாங்கள் ஒரு கூடுதலான ஒரு அக்கறையை செலுத்தி இருக்கோம். அதனால வேண்டி இன்னைக்கு மீனவர்களுடைய பிரச்சனையை விட உண்மையிலே நாங்கள் பார்க்கின்றோம், குருநகர் வாழ் மக்களுடைய வாழ்நிலையை இதை விட வேற ஒரு இடத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்பதை எங்களுடைய எதிர்பார்ப்பு.
வடக்கு பிராந்திய இலங்கை கடற்படையினர் இன்றைய தினம் பருத்தித்துறை கடலில் கடற்படை களமான எஸ் எல் என் எஸ் ரணவிக்ரம களத்திலிருந்து சூட்டுப்பயிற்சி மேற்கொள்ள இருப்பதால் மீனவர்களை குறித்த பகுதிக்குள் பிரவேசிக்க வேண்டாம் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை கரையோர காவல்படையின் வடக்கு பிராந்திய பணிப்பாளர் யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்களத்தின் ஊடாக அனைத்து கடற்தொழில் சங்கங்களுக்கும் இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளார். வறுமை மாணவர்களின் கல்விக்கு ஒருபோதும் தடையாக அமைந்துவிடக் கூடாது என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் தெரிவித்தார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டில் யாழ்ப்பாணம் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் தேவையுடைய இருநூற்றி பதினேழு மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணம் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் பிரதேச செயலாளர் ச சுதர்சன் தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட ஆளுநர் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்தார். அவர் தனது உரையில், கல்வி வாழ்க்கைக்கு முக்கியமானது. கல்வி இல்லாதவர்கள் இரண்டு கண்களுக்கும் இல்லாதமைக்கு சமமானவர்கள். நான் யாழ் மாவட்ட செயலாளராக இருந்த காலத்தில் பல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுடன் என்னை சந்திக்க வந்திருக்கிறார்கள். பிள்ளைகள் கற்பதற்கு ஆர்வமாக இருந்த போது அவர்களுடைய சீருடைகள், கற்றல் உபகரணங்கள் இல்லாமல் இருக்கின்றனர். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் கல்வியை கைவிடக்கூடாது என்று அவரது உரையில் குறிப்பிட்டுள்ளார்.
எல்லாருக்கும் அதற்கு கல்வி தான் முக்கியமானது. கல்வி கல்வி என்னதான் எமது பண்பாடு பண்புகளை வளர்த்து கொள்ள முடியும். ஒருவருக்கு உதவி செய்கிறதுக்கும், ஒருவருக்கு இறங்குவதற்கும், ஒருவரை மதிப்பதற்கும் கல்வி முக்கியமானது. கல்வி கல்வி இல்லாதவன் வந்து ரெண்டும் கண்ணும் இல்லை என்று தான் வள்ளுவர் சொல்லுவது. ஸோ கல்வி மிக முக்கியமானது. நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்தில் கனவேல் வருவார்கள் இங்கே. என்னென்றால் தங்களுக்கு ஈவன் அந்த இது சீ சீருடை கூட கூட இல்லை என்று சொல்லி கனவேல் வருவார்கள். பா பாடசாலை பிள்ளைகளின் கொப்பி வாங்குவதற்கு கூட நிதி இல்லை என்று உண்மையிலே ஒரு பெரிய வறிய குடும்பங்களுக்கு அப்படியான நிலை வரக்கூடாது. நாங்கள் அடிக்கடி சொல்வது என்னென்னா, வறுமையா வறுமையால் ஒரு ப ஒரு பிள்ளை வந்து பள்ளிக்கூடம் போகாமல் இருக்கக்கூடாது. அது மிக முக்கியமானது. கல்வி வந்து மிக முக்கியமானது. அது ப பள்ளிக்கூடம் போவது மட்டுமல்ல, அவர் மேலும் ஒரு உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். அதுதான் மிக முக்கியமான. வறுமை அதுக்கு ஒரு தடையாக இந்த இந்த நாளுமே இருக்கக்கூடாது. அதுக்கு நாங்கள் இப்போ எதுக்கு உதவி செய்கிறதை விட அந்த கல்விக்கு உதவி செய்கிற மாதிரியான ப பணி வந்து வேறு எதுவும் இல்லை.
இன்றும் சில மருத்துவர்கள் கடவுளாகவே மக்கள் பார்க்கின்றனர். ஒரு சில மருத்துவர்களின் செயற்பாடுகளால் மக்களில் அந்த எண்ணங்களில் மாற்றங்கள் ஏற்படுகின்றது. உயிரை காக்கும் பணியில் ஈடுபடும் மருத்துவர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள் என்பதை மனதிலிருந்து சேவையாற்ற வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் கோரிக்கை விடுத்தார். வடக்கு மாகாண சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சின் மீளாய்வு கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. வடக்கு மாகாணத்தில் அண்மையில் பரவி வந்த எலிக்காய்ச்சல் மற்றும் டெங்கு காய்ச்சல் என்பவற்றை கட்டுப்படுத்துவதில் வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தின் செயற்பாடுகள் சிறப்பாக அமைந்ததாக வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இ இளங்கோவன் குறிப்பிட்டார். மேலும் வடமாகாணத்தில் தாதிய உத்தியோகத்தர்களின் நிலுவை கொடுப்பனவுகளும் அனைத்தும் வழங்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டம் மெல்லாவி கல்விளான் பகுதியில் வயல்வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று நேற்றிரவு இனம் தெரியாத நபர்களால் தீ வைத்து கொளுத்தப்பட்டுள்ளது. கல்விளான் பகுதியில் வயல்காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த விவசாயி ஒருவரின் மோட்டார் சைக்கிளே இவ்வாறு தீயூட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மெல்லாவி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முடிந்தால் கிளிநொச்சியில் உள்ள தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தமிழக முதலமைச்சருடன் கதைப்பதற்கு நேரத்தினை பெற்று அவருடன் கலந்துரையாடி எமது மீனவர்களின் பிரச்சினைகளை தீர்த்து வைக்கட்டும், அதன் பின்னர் நாங்கள் அவரது செயற்பாடுகளை வரவேற்கின்றோம் என யாழ் மாவட்ட மீனவர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் உபத்தலைவர் பிரான்சிஸ் ரத்னகுமார் சவால் விடுத்துள்ளார். நேற்றைய தினம் சம்மேளனத்தில் யாழ் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இவ்வாறு சவால் விடுத்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அந்தோனி பிள்ளை பிரான்சிஸ் ரட்னோமார் யாழ் மாவட்ட சம்மேளனத்தின் உபதலைவர். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற விஷயம் என்னென்றால், வடமராட்சி, வடமராட்சி கிழக்கு, மாதகல், மன்ன மன்னர், நெடுந்தீவு அந்த பகுதிகளில் இருபத்தி நாலு மணத்தியாலம் வந்து ரோலர் அடித்து கொண்டே இருக்கிறான். அடித்து எங்களோட வளங்களை அழிச்சு கொண்டு இருக்கிறான். என்னண்டா ஜனாதிபதி அவர்கள் சொல்றார் வந்து இந்தியாவுக்கு போய் மனிதாபிமான முறையில் இது தீர்க்கப்படணும். அதே நேரத்தில் கடத்தொழில் அமைச்சர் யாழ்ப்பாணத்தில் சொல்றார் பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லையண்டு, பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லை, இந்தியன் ரோலர் இங்கே வரையிலாது. ஆனா இதே அமைச்சர் கொழும்புல போய் என்ன சொல்றார் என்றால் எங்கட ஆட்சி காலத்துல இது தீர்க்கப்பட வேணும். அப்ப ஜனாதிபதியின் கருத்துக்கும் கடத்தொழில் கடத்தொழில் அமைச்சர் கருத்துக்கும் ஒரு முரண்பாடு இருக்கு. ஆனா என்ன முரண்பாடா இருந்தாலும் என்னென்றாலும் நீங்கள் எங்களுக்கு சரியான முறைக்கு உடனடியாக இப்ப ஸ்ரீலங்கா நேவியை விட்டு எங்களுக்கு உடனடியாக இந்த ரோலரை விட்டு திறத்துங்க கொண்டுதான் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இந்தியன் இழுவப்படகு சம்பந்தமா எங்கட மீனவர் சம்பந்தமா கதைக்கே இல்லை. அங்க இருந்து ஒரு பகட்டுக்கு அங்க அவங்க அங்க பகட்டை காட்டி போட்டு இங்க வந்து சொல்லினோம் தாங்கள் டைம் கேட்டிருக்கான். டைம் கேட்டு நாங்கள் மீனவர் பிரச்சனையை கதைக்க போறோமாம். இதெல்லாம் பேய் காட்டு கதை. எங்கட மீனவற்ற வாக்குகளை பெறுறதுக்கு ஒரு புல்லுடா கதைகளை விட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் ஏழு மண்டால் இப்ப இப்ப அங்க இந்தியாவில தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தலுக்கு தேர்தல் நடக்க போற சமயத்துல உங்களுக்கு அந்த டைம் தர மாட்டோம். ஆனா ஏழு மண்டால் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம், நீங்கள் டைம் எடுத்து இந்த மீனவற்ற பிரச்சனையை நீங்கள் பேசுங்கோ, பேசி தீருங்கோ, நாங்கள் உங்களை.
மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக நேற்றைய தினம் பட்டப்பகலில் இருவர் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட சம்பவம் மன்னார் மாவட்டத்தில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் மீதும் சட்டத்தின் மீதும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டு வாரங்களில் நடைபெற்ற இரண்டாவது துப்பாக்கிச்சூடு சம்பவம் என்பது என்பதுடன் நான்கு நபர்கள் குறித்த இரண்டு துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் கொல்லப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் காலை எட்டு முப்பது மணியளவுக்கும் ஒன்பது மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை ஒன்றுக்கு வருகை தந்த நான்கு பேர் மீது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இனம் தெரியாத நபர் ஒருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதுடன் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நால்வரில் இருவர் மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்துள்ளனர். இந்த நிலையில் பட்டப்பகலில் நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை தடுக்க முடியாத போலீசார் குற்றவாளிகளை கைது செய்ய முடியாமல் போனமை தொடர்பில் மக்கள் போலீசார் மீது அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற இடத்தில் ஒரு பகுதியில் நீதிமன்ற வளாகமும் அங்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் கடமையில் இருந்த நிலையிலும் மறுபக்கம் மன்னார் மாவட்ட போக்குவரத்து போலீசாரின் அலுவலகம் காணப்பட்ட நிலையிலும் சம்பவம் இடம்பெற்ற இடத்திலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் இராணுவ முகாம் காணப்பட்ட நிலையிலும் குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றதுடன் சந்தேக நபர்களும் தப்பிச் சென்றுள்ளமை மன்னார் மாவட்ட போலீசார் மற்றும் இராணுவத்தின் பாதுகாப்பு கடமை தொடர்பில் பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக குறித்த சம்பவத்தில் உயிரிழந்த நபர் மீது கடந்த வருடம் போலீசார் சீருடையொத்த சீருடையின் வருகை தந்த நபர் ஒருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் குறித்த நபர் தெய்வாதீனமாக உயிர் தப்பியிருந்தார். அதே நேரம் சம்பவத்தின் பின்னணியில் உள்ள வழக்கு ஒன்றுடன் தொடர்புபட்ட நபர் ஒருவர் உள்ளடங்கலாக அவருடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவரும் முன்னதாக அடம்பர் பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் ஒரு வருடம் கடந்த நிலையில் குறித்த கொலை தொடர்பில் கொலை முயற்சி தொடர்பிலும் போலீசார் எந்தவித கைது நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. தற்போது நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் இரணைமடு குளத்தின் மேலதிக நீர் வெளியேற்றி வருவதன் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கண்டாவளை, ஐயன் கோயிலடி, பெரியகுளம், ஓரியான் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ள அனர்த்தம் காரணமாக இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் கண்டாவளை மகா வித்தியாலயத்தில் நூற்றி நாற்பத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்த முன்னூற்றி எழுபத்தி ஒரு பேரும், ஐயன் கோவிலடி பாடசாலையில் இருபத்தி ஆறு குடும்பங்களை சேர்ந்த அறுபத்தி எட்டு பேரும், ஓரியான் பகுதியில் அறுபத்தி இரண்டு குடும்பங்களை சேர்ந்த நூற்றி தொண்ணூறு பேரும், பெரியகுளம் பகுதியை சேர்ந்த பத்து குடும்பங்களை சேர்ந்த முப்பத்தி ஒரு பேரும் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மொத்தமாக இருநூற்றி நாற்பத்தி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த அறுநூற்றி அறுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் அனைவரும் சமமான வேலைவாய்ப்பை வழங்க கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் முற்றவெளியில் அமைந்துள்ள நினைவு தூபியிலிருந்து ஆரம்பமாகிய கவனஈர்ப்பு பேரணி தபால் கந்தோர் வீதியூடாக யாழ் பேருந்து நிலையத்தை சென்றடைந்தது. இதன்போது கவனஈர்ப்பில் ஈடுபட்டவர்கள் பட்டதாரிகள் அணியுடையும் அணிந்தவாறு பட்டதாரி கூலித்தொழிலில் ஈடுபடுவதை சித்தரிக்கும் வகையில் விசித்திரமான போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். யாழ்நகர் மற்றும் அதனை ஆண்டிய பகுதியில் துண்டு பிரசுர விநியோகத்தில் ஈடுபட்ட பட்டதாரிகள் அதனையும் தொடர்ந்து ஆளுநர் அலுவலகம் வரையில் பேரணியாக சென்றனர். அங்கு எங்களுக்கு வேலை வேண்டும், வேலை வேண்டும் என கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனையடுத்து வடக்கு மாகாண ஆளுநரை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் வெளியேற்ற பட்டதாரிகள் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கு வழங்கப்பட்டது. இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வேலையில்லா பட்டதாரிகள்.
என்னுடைய பெயர் கிருஷ்ணராசா டெனிசன். நான் வந்து வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய ஒரு அங்கத்தவராக இருக்கின்றேன். இன்றைய தினம் இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கே கவனஈர்ப்பாக முன்னெடுக்க இருக்கின்றோம். அதாவது பல தடவைகள் ஆர்ப்பாட்டங்கள் செய்தும் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றாத இந்த நேரத்திலே இன்றைய தினம் யாழ் நகர பகுதியிலே தமிழ்தாய் வாழ்த்தோடு எங்களினுடைய பட்டமளிப்பு அங்கிகளையும் ஒரு அடையாளமாக அணிந்து இன்றைய ஒரு கவனஈர்ப்பு போராட்டமாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த போராட்டம் வந்து தற்பொழுது இந்த இடத்திலிருந்து ஆரம்பித்து இந்த நகரங்களை சுத்தம் செய்வது, அத்தோடு வாகனங்களை சுத்தம் செய்வது போன்ற ஒரு அடையாளங்களை வெளிப்படுத்தி எங்களினுடைய வேலை வந்து எங்களுக்கு படித்த படிப்புக்குரிய வேலை இன்னும் அரசாங்கம் தரவில்லை, நாங்கள் படித்தும் இந்த அரசாங்கத்தால் புறந்தள்ளப்படுகின்றோம் என்பதனை ஒரு அரசாங்கத்தை காட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த அங்கிகளையும் அணிந்து இதோடு வந்து அந்த வேலைகளை செய்ய போகின்றோம்.
நாங்கள் வந்து படித்து பட்டம் படித்து தகுதி இருந்தும் வெளியில் ரோட்டில் நிற்கிறோம். இதுக்கு காரணம் பாதி நாங்கள் என்று சொன்னால் மீதி அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ஒருத்தன் படித்து அவன் வெளியில் நிற்கிறதுக்கு காரணமாக அந்த அரசாங்க வேலை கிடைக்கணுமென்றதுக்காக கிட்டத்தட்ட நாற்பது வயசு தாண்டியும் அரசாங்க வேலை கிடைக்காமலும் அல்லது முப்பத்தஞ்சு வயசை தாண்டி ஆசிரியர் நியமனம் கிடைக்காத பட்சத்திலேயும் ஒரு அவலமான சூழ்நிலையில் இருக்கிறோம்.
இலங்கை தயாரிப்பான மில்கோ ஹைலாண்ட் பால்மா உற்பத்தி பொருட்களை யாழ்குடா நாட்டு மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் ஆரம்ப நிகழ்வு சாவகச்சேரியில் நேற்று இடம்பெற்றது. யாழ் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் ஹைலாண்ட் பால்மா முகவர் நிலையத்தை கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், தொழிலதிபர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரச ஊழியர்களே, தொழிலாளர்களே, இன்றைய தினம் இங்கே ஒரு சிறந்த ஒரு கைத்தொழில் நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பணிப்பெண்ணாக ஓமான் நாட்டுக்கு சென்ற மட்டக்களப்பு மாவட்டம் முனைக்காடு கிராமத்தை சேர்ந்த ராசலிங்கம் ஜசோமலர் என்பவர் கடந்த ஒரு வருடங்களாக எதுவித தொடர்புகளும் இல்லாமல் இருப்பதாகவும் அவரை உரிய முறையில் மீட்டு தருமாறு அவரது குடும்பத்தினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டாம் மாதம் பத்தொன்பதாம் திகதியன்று ஊடகங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுத்திருந்தனர். இந்நிலையில் ஓமான் சென்ற குறித்த பெண் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினோராம் தேதியன்று திடீரென தங்களது வீட்டுக்கு வந்து சேர்ந்துள்ளதாகவும் ஊடகங்கள் வாயிலாக அறிவித்து ஒரு மாதத்துக்குள் எமது அக்காவை மீட்டு தருவதற்கு பேருதவியாக இருந்து செயற்பட்ட ஊடகங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக குறித்த பெண்ணின் சகோதரிகள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். முனைக்காலிருந்து வரைக்கும் எங்களோட அக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓமா நாட்டுக்கு பணிப்பெண்ணாக வீட்டு வேலைக்கு போனவ. ஒரு வருஷம் ஃபுல்லாக காசெல்லாம் போட்டு வந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு தொடர்புமே இல்லாமல் இருந்தது. ஊடகங்களுக்கு ஊடகங்களுக்கு அறிவித்ததால் ஊடகங்களுக்கு அறிவித்து அறிவி அறிவி அவையை எடுத்து தந்தவங்க ஊடகங்கள். இப்போ தான் இந்த போன போன கிழமை பதினோராம் தேதி அவள் வந்த வந்ததால் போனதால் இந்த ஊரெல்லாம் மறந்து போனதால் எங்கள் நிறைய இடத்துல தேடி திரிஞ்சிருக்கிறாவு. திரிஞ்சு தான் யாரோ வீடு காட்டினேன்னு சொல்லி வந்து சேர்ந்தவ. இந்த இந்த அக்காவை எடுத்து தந்த ஊடகங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல விரும்புகிறோம். ஒரு வருஷம் கூடி அவக்கு கொடுக்காத காசை சம்பளத்தை எப்படியாவது நீங்கள் மீட்ரு கொடுக்கணும். ஏஜென்சி மூலமாக ஏஜென்சிக்கு எப்படியாவது போ ஏஜென்சி பார்க்கணும். இதை பார்த்து ஒரு வருஷம் அவைக்கு கொடுக்காத காசு எல்லாத்தையும் அவை அவைக்கு மீட்ரு கொடுக்கணும். இதே மாதிரி இன்னொரு இன்னும் இன்னும் ஒரு பொம்பளைக்கு இப்படியான ஒரு இது நடக்கக்கூடாது. நிறைய அவ கஷ்டப்பட்டு வந்துட்டாவு, நிறைய அடி வாங்கியிருக்காவு, பிறகு கரண்டியாலையெல்லாம் சூடு வச்சிருக்காங்க, நிறைய கஷ்டப்பட்டு அவ வந்துட்டாவு. இன்னும் ஒரு கஷ்டம், இன்னும் ஒரு பொம்பளைகளுக்கு இப்படியான ஒரு கஷ்டம் வரக்கூடாது. அதனால் வெளிநாடு போகிறார்கள் இது விஜி தீர விசாரித்து வெளிநாடு போங்க. இந்த ஊடகங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். எங்கள் அக்கா எடுத்து தந்ததுக்காகவே நன்றி சொல்கிறேன் ஊடகங்களுக்கு.
துறைமுகத்துக்கு வரும் கப்பல்களை பரிசோதனை செய்து விடுவிக்க முடியாத நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கிறது. விடயத்துக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் துறைமுக நிலைமையை கண்காணிக்க வந்தபோது கொழும்பு துறைமுகத்துக்கு வந்த முப்பது கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக சிரித்துக் கொண்டே தெரிவித்தார். ஆனால் முப்பது கப்பல்களை திருப்பி அனுப்பியதன் மூலம் நாட்டுக்கு பாரியளவில் நட்டம் ஏற்படுகின்றது என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரியா தெரிவித்தார். துறைமுகத்திலிருந்து விடுவிக்கும் பொருட்களை கொண்டு செல்ல வந்திருக்கும் பார ஊர்திகள் பல நாட்களாக வீதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண ஜனாதிபதி துறைமுக அதிகாரிகள் மற்றும் சுங்க திணைக்கள அதிகாரிகளை சந்தித்து துறைமுக ஊழியர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை செய்து பிரச்சினையை தீர்க்க நடவடிக்கை எடுத்திருப்பதாக அமைச்சர் தெரிவித்திருந்தார். ஆனால் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று ஒரு வார காலம் கடந்துள்ள நிலையில் இன்னும் பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கத்தினால் முடியாமல் போயுள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாமல் போயிருப்பதால் பதினேழு கொள்கலன்கள் துறைமுகத்துக்குள் இறுகியிருப்பதாக வெளிவரும் தரவுகள் மூலம் தெரிய வருகிறது. அதேபோன்று கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ அலுவலகத்தில் ஐக்கிய தேசிய கட்சி ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.